Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
டிஜிட்டல் இந்தியாவின் அடுத்த கட்டமாக எம் ஆதார் என்ற செயலி ஒன்றை இந்திய தனிநபர் அடையாள ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் இனி அசல் ஆதார் கார்டினை அல்லது நகலினை எப்போதும் கையில் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டிஜிட்டல் முறையில் ஆதார் கார்டு விவரங்களான பெயர், பிறந்த நாள், பாலினம், புகைப்படம் மற்றும் முகவரி போன்றவற்றினை வைத்துக்கொள்ள இந்த எம் ஆதார் செயலி உதவும். இந்த செயலியை தற்போதைக்கு ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன் பயன்படுத்துபவர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும். இதற்கான அறிவிப்பை ட்விட்டர் மூலமாக இந்திய தனிநபர் அடையாள ஆணையம் வெளியிட்டுள்ளது. எனினும் பீட்டா வெர்ஷனாக தான் இந்த செயலி அமலுக்கு வந்துள்ளது. முழுமையான புதுப்பித்தல் வரும் வரை முழுமையான பயன் என்ன என்பது தெரியாது என்கின்றனர். உங்களது தனிநபர் விவரங்களை முறைகேடாக பயன்படுத்தாதபடி நிர்வகிக்க இந்த செயலியில் பயோமெட்ரிக் பூட்டு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. இந்த செயலியில் உள்ள பயோமெட்ரிக் பூட்டு தரவு சேவையினை இயக்க துவங்கிவிட்டால் பூட்டை திறக்கும் வரை வேறு யாராலும் உங்கள் விவரங்களை பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் SMS அடிப்படையிலான ஒருமுறை கடவுச்சொல் இல்லாமலும் இந்த செயலியின் மூலம் உங்களது ஆதார் விவரங்களை நிர்வகிக்க முடியும். பயனாளர்கள் தங்களது தனிநபர் விவரங்களையும் புதுப்பித்து பிறகு வெற்றிகரமாக பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் கட்டாயம் தேவை. ஒருவேளை உங்களது ஆதார் கார்டில் மொபைல் எண் இணைக்கப்படவில்லை என்றால் அருகில் உள்ள ஆதார் மையங்களை அணுகவும். QR குறியீடு மற்றும் கடவுச்சொல் பாதுகாக்கப்பட்டால் கூடுதல் நன்மைகளை இந்த செயலி உங்களுக்கு வழங்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.